ஹலோ கைஸ், நான் உங்கள் கேமிங் சிவா. கைஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கைஸ், உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், இந்தமாரி என்னோடய ப்ளே ஸ்டேஷனை ரொம்ப நாள் கழித்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. கைஸ், நான் நினச்சி கூட பார்க்கல, நான் ஒரு முப்பது நாற்பது வியூஸ் தான் வரும்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். But six hundred plus views அது போயிருக்கு. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது கைஸ். அதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, உங்களோட டிப்ஸு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது வந்து அடுத்த வாட்டி வந்து இன்னும் கொஞ்சம் என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாரி எனக்கு நிறைய விஷயம் தோணுச்சு guys. Thank you for the support guys. இதேமாரி நீங்கள் நிறையா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நிறையா கண்டென்ட் போடுவோம். முக்கியமாக எந்த மாரி நம்ம கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்டில் எனக்கு நிறையா சொல்லுங்கள். நீங்கள் என்ன மாரி நினைக்கிறீங்களோ அந்தமாரி நான் கேம் ப்ளே பண்ணுறேன். நம்மள்ட்ட போன வீடியோவில் சொன்ன மாரி ஒரு எட்டு கேம் இருக்குது. அதுக்கப்புறமாவும் இன்னும் ஒரு மூணு நாலு கேம் இருக்கும் கைஸ். மொத்தம் ஒரு பன்னெண்டு பதிமூணு கேம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நிறையா கேமிங் வீடியோஸ் நம்ம பண்ணுவோம். சரி ஓகே கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, எல்லாரோட ஃபேவரட் அன்சார்ட்டட் அந்த கேம் என்கிட்ட இருக்குது கைஸ். ஸோ இந்த சிடியை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணி பார்ப்போம், எடுக்குதா என்ன எடுக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் கைஸ். பண்ணுறேன், பார்ப்போம் கைஸ், இது எடுக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு, இது போட்டு பார்ப்போம். ஓகே கைஸ், உள்ளே போயிட்டு எனக்கு தெரிஞ்ச I think read ஆகிட்டு இருக்கு மேலே. பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம். இன்னும் ஃபைண்ட் அவுட் பண்ணலன்னு நினைக்கிறேன் கைஸ். பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் கேமை. ரொம்ப நாள் கழித்து உள்ளே போகிறேங்க. என்னோடய ஃபேவரட் கேமுங்க அது. கைஸ் நீங்கள் சொல்லுங்கள், நிறையா கேமிங் கண்டென்ட் நம்ம பண்ணுவோம், லைவ் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் ஐடியாஸ் கொடுங்க கைஸ். பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளார போயிட்டு நம்ம ஒரு குட்டி ப்ளே பண்ணி பார்ப்போங்க. ஸ்டோரி மோடே நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். கண்டினியூ கேட்குதுங்க, முன்னாடியே விளாண்டு வச்சது அப்படியே வருது. நம்ம நியூ கேம் கொடுத்துருவோம் கைஸ். எக்ஸ்ப்ளோரர் ஓகே, கண்டினியூ கொடுத்துருவோம் கைஸ். ரொம்ப நாள் கழிச்சு ப்ளே பண்ணுறேங்க கைஸ். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம நிறைய கேம் ப்ளே பண்ணுவோம். நான் அடிக்கடி அதே சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரியல எந்தமாரி கேம் கண்டென்ட் நம்ம பண்ணுவோம் அப்படின்றது எனக்கு தெரியல. உங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். அந்த சினிமேட்டிக் வியூங்க சான்ஸே இல்லைங்க இந்தமாரி கேம்ஸ்லாம் திரும்பி வர்றதுக்கு. அந்த சினிமேட்டிக் வியூவை பாருங்கள்.
கைஸ், நம்ம லைவில் இந்த கேமை ஃபுல்லாக நம்ம ஸ்ட்ரீம் பண்ணுவோம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பண்ணிடுவோம். எனக்கு லவ் அண்ட் சப்போர்ட் மட்டும் கொடுங்க, நம்ம பண்ணிடலாம். அல்சரேஷன் கொடுக்க சொல்லுது கைஸ். கைஸ் வேறு லெவல் கைஸ். ரொம்ப நாள் கழித்து ப்ளே பண்ணுறேன் கைஸ். வேறு லெவலில் இருக்குது கேமு,
Oh, shit! Here they come!
சூப்பராக இருக்குங்க.
They go! They
ஆஹா, ஜோலி முடிய போகுதுங்க நம்மளுக்கு.
The enemy are dropping mines! I see him!
நாங்கள் இத்தனை வெடி குண்டு போடுறாங்க.
In front of you!
டேய் சாமு சுர்ரா, என்னடா பண்ணுற? ஓட்ட சுர்ரா. கைஸ் நம்மளுக்கு சோலி முடிஞ்சிருச்சு கைஸ். செமையாக இருக்குங்க கேமு, ரொம்ப நாள் கழிச்சு ப்ளே பண்ணுறது. ஐயோ ஐயோ, இதெல்லாம் வரண்டா வரண்டா.
I'm okay! I'm okay! The engine's out! What? I can, I can fix it!
சரி ஓகே கைஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தான மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம் guys. See you guys, bye.